வணக்க நண்பர்களே, கேளுங்கள் ஆண்களே, ஒரு பெண்ணிடம் இருந்து ஒருபொழுதும் பணம் வாங்காதீர்கள். கடனாகவோ பரிசாகவோ உங்களுக்கு தேவை என்பதற்காகவோ பணம் வாங்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் அப்படி வாங்கும் தருணத்தில் உங்கள் அதிகாரத்தை அந்த பெண்ணிடம் ஒப்படைக்கிறீர்கள். ஒரு ஆணுக்கு நிதி ரீதியாக உதவி செய்ததை பெண்கள் மறந்துவிட மாட்டார்கள். அவர்கள் அதை உங்கள் வாழ்நாள் முழுவதும் நுட்பமாகவோ அல்லது அப்பட்டமாகவோ உங்களுக்கு சொல்லி காட்டுவார்கள். இன்று அவள் அன்பானவள் என்று நினைக்கிறீர்களா? மீண்டும் யோசியுங்கள். பணம் மாறும் தன்மையை மாற்றுகின்றது. நீங்கள் கொஞ்சம் பலவீனமாகும் பொழுது அவள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த துவங்குகிறாள். ஒரு ஆண் என்பவன் கொடுப்பதற்கும் வழிநடத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் கட்டப்பட்டிருக்கின்றான், சார்ந்திருக்க அல்ல. நீங்கள் ஒரு பெண்ணிடம் பணம் வாங்கும்போது நீங்கள் பலவீனத்தை சமிக்ஞை செய்கிறீர்கள். அது உங்கள் மீதான மரியாதையை பலவீனப்படுத்துகின்றது. அவள் அதை வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஆழமாக வாழ்க்கையை கையாளும் உங்கள் திறனை அவள் கேள்விக்குள்ளாக்குகின்றாள். மரியாதை என்பது அன்பின் அடித்தளம். நீங்கள் அவளுடைய மரியாதையை இழந்தால் நீங்கள் காலப்போக்கில் அவளை இழப்பீர்கள். பரவாயில்லை, இது ஒரு முறை என்று நினைத்து கொள்ளாதீர்கள். பணம் ஒரு வழுக்கும் சரிவு. நீங்கள் ஒரு முறை கை நீட்டி வாங்கினால் பிறகு மீண்டும் மீண்டும் வாங்குவீர்கள், வாங்குகிறீர்கள். அதை நீங்கள் உணர்வதற்கு முன்பே நீங்கள் அவளுடைய விதிமுறைகளுக்குள் வாழும் ஒரு மனிதனாகிறீர்கள். ஒரு பெண்ணின் மணிப்பர்ஸை சார்ந்திருக்கும் ஒரு மனிதன் முழு ஆண் அல்ல, அவன் ஒரு சார்புடையவன். நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள் என்றால் ஆழமாக யோசித்து உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்க்கவும். சவால்களை சந்தியுங்கள். புதிய திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நிலைமையை உயர்த்த போராடுங்கள். போராட்டம் சிறந்தவற்றை உருவாக்குகின்றது மற்றும் மரியாதை பெற்று தருகின்றது. ஆனால் பண தேவைக்காக ஒரு பெண்ணின் மீது சாய்ந்தால் அது உங்களை ஒரு மனிதனாக மாற்றும் அனைத்தையும் சரித்துவிடும். நினைவில் கொள்ளுங்கள், பெண்கள் வலிமை, நம்பிக்கை மற்றும் சுதந்திரம் ஆகியவற்றால் ஈர்க்கப்படுகிறார்கள். நீங்கள் அவளிடம் பணத்தை எதிர்பார்க்கும் போது மேலே சொன்ன மூன்றும் பறிபோகின்றது. உனக்கு நான் தேவைப்பட்டேன் என்று அவள் சொல்லும் நிலையில் உங்களை ஒருபொழுதும் வைக்காதீர்கள். உங்கள் வணிகத்தை திறம்பட கையாளுங்கள். சொந்த காலில் நில்லுங்கள். எப்போதும் உங்கள் பெருமையை பாதுகாத்து கொள்ளுங்கள். எந்த பணத்தையும் விட உங்கள் கண்ணியம் மதிப்பிற்குரியது. வாழ்த்துக்கள் நண்பர்களே. புரிந்தால் வாழ்க்கை உங்களுடையது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.